ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத கடைசி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து அதிசார பெயர்ச்சியும் இருக்குது. அதிசாரம்னா என்ன, வக்ரம்னா என்ன? ஏன்னா முதல்ல அதிசாரமாக போவார், அப்புறமா வக்ரகதியில் பின்னோக்கி வருவார், மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வருவார். இந்த அதிசார பயிற்சியும் வக்ர பயிற்சியும் உண்மையான நிகழ்வுகளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதிசார பயிற்சி அப்படிங்கிறதும் சரி, வக்ர பயிற்சியும் அப்படிங்கிறதும் சரி, இல்யூஷன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க. ஒரு ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராக்குக்கு ஒட்டி இருக்கக்கூடிய மலைகள் வீடுகள்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். அதாவது பின்னாடி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது இன்னொரு ட்ரெயின் நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரெயின் இப்படி பின்னாடி போகும், நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இல்யூஷன். அந்த ட்ரெயினும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கு. அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம போகிறதுனால, ரிலேட்டிவாக நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நம்ம முன்னாடி போகிற மாதிரி தெரியும். இந்த கான்செப்ட் தான் இந்த குரு அதிசாரமும் வக்கரமும். இந்த குரு அதிசார பயிற்சி ஏற்படும் பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு மூமெண்ட் இல்யூஷன் தான். அதுக்கப்புறமா வக்கரகதி அடையும் பொழுது வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றதுங்கிறது வந்து சூரியனை பொறுத்து. இது ரெண்டுமே சூரியனை பேஸ் பண்ணி தான். சூரியனை கருத்தில் கொண்டு குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் சூரியன் டிராவல் பண்ணும்போது இந்த குரு வந்து பார்க்கறதுக்கு பின்னோக்கி நகர மாதிரி இருக்கும். அதனால வக்கர பயிற்சின்னு பேர். இந்த வக்கர பயிற்சி பலன்கள்னு இது ஒரே ராசிக்குள்ள இருந்தால் வக்கர பலன்கள், ஒரே ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பின்னோக்கி நகரும் பொழுது வக்கர பயிற்சி பலன்கள். இது ரெண்டும் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினாலாம் தேதி ராத்திரி எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதிசாரம்னா முன்னோக்கி நகருது, ஃபாஸ்ட், ரிலேட்டிவ்லி ஃபாஸ்ட் மோஷன். அது வந்து கடக ராசியில போக போறாரு. அந்த இடத்துல தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக நற்பலன்களை அதிகப்படியாக வாரி வழங்குவார். அங்கே எக்க எத்தனை நாள் இருப்பார்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசிக்குள்ள மீண்டும் வக்கரகதியில், அதாவது இங்கே போயிட்டு வக்கரத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறமா மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் பின்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் வக்கர பெயர்ச்சி. இந்த வக்கர பலன்கள் பிட்வீன் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒரு பலன் இருக்கும். டிசம்பர் அஞ்சுலேருந்து ஜனவரி கடைசி வரைக்கும் மிதுன ராசிலேயே வக்கரமாக இருக்கிறதுனால அதற்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் தனியாக வீடியோஸ் நம்ம போட போகிறோம், பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் சில மாறுதலான பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த ஜனவரி மாதம் வக்கரகதி நிவர்த்தி அடையும் பொழுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அதுலேருந்து மே மாதம் கடைசி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நேர்கதியில் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடகராசிக்குள்ள உச்ச பலத்தை அடைவார். அதுக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கடகராசிலேருந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்குள்ள வர வரைக்கும் வக்கர காலத்திலையும் சரி, இந்த மிதுன ராசியிலே இருக்கிற காலத்திலையும் சரி, உங்களுக்கு அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் பேஸ்ட் ஆன் your ஜனன கால ஜாதகம். ஏன் இதை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தில் குரு வக்கர காலம் அமோகமான பலன்களாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு நேர்கதியில் போயிட்டு இருக்காரு, வக்கரம் இல்லை அப்படின்னா இங்கே வக்கர காலம் சங்கடத்தை கொடுக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இந்த பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூசிவ் ஆஃப் கன்னி, கும்பம், மீனம் இருக்கிறதுலே இப்போ கஷ்டப்படுற ராசிகள் இந்த மூணு ராசி தான் மெயின். சிம்மத்தையும் சேர்த்துக்கணும். சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகள் தான் ரொம்ப கஷ்டமான ராசிகள், கஷ்டப்படுற ராசிகள். இவாளுக்கே கூட இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா ரிஷப ராசிக்கோ இல்லை விருச்சிக ராசிக்கோ இல்லை கடக ராசிக்கெல்லாம் எப்பேற்பட்ட யோகத்தை தரும்னு பார்த்துக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் அனைத்திலும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அமோகமான பலன்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குருவின் அருளால், ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு வரப்போறார், தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு வரப்போறார். அதனால குருவின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய கஷ்டத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழும் மக்களுக்கு அமோகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள், சந்தோஷமான அனுபவங்களை பெறுவோம் குரு பெயர்ச்சியின் மூலமாக. அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள்.
ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தாரே, எங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது குழப்பத்தை கொடுத்துருப்பாரே அப்படின்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு விமோச்சனம் கொடுத்துட்டு தான் அவர் ஏழாம் இடத்துக்கு வரப்போறாரு. ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால உடம்புல இருந்த அசதி, சுணக்கம் எல்லாம் அப்படியே வெளியேறும். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை, சனி கொடுக்க எவர் தடுப்பார், ரெண்டுமே உங்களுக்கு நடக்க போகிறது. கடுமையான உழைப்பை தரக்கூடிய இடத்துல சனி இருக்காரு நாலாம் இடத்துல. உடல் சோர்விலிருந்து விடுபடுவீர்கள். உடம்புல அசதி இருக்கும், அதெல்லாம் மீறி, அதுவும் இந்த மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ், அவங்கக்கிட்ட இருக்கிற ஃப்ரெஷ்னஸ், அவங்க எப்போவுமே ஒரு ஆப்பிள் மாதிரியே இருப்பாங்க அந்த டாக்டர்ஸ் பார்த்தா. அதுவும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட சோர்வே தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க மைண்டை ஸ்ட்ரெயின் பண்ணிக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட நேரம் உங்களுக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு. அவங்களுக்கு மைண்டில் நிறைய தாட்ஸ் இருக்கும் பேஷண்ட்ஸை பற்றி, ஒவ்வொரு பேஷண்ட்டை பற்றியும் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் உடம்புல எந்த சுணக்கமும் இருக்காது. அப்பேற்பட்ட ஒரு நேரத்தில் இந்த தனுசு ராசி நண்பர்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்கீங்க. புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். அந்த நண்பர்கள் உங்களுக்கு யானை பலத்தோடு நிற்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. யானை பலம் அப்படிங்கிறதுனால யானையை கூடவே வச்சுக்கிறது நல்லது. யானையை வச்சுக்க வேணாம், யானை படத்தையாவது வச்சுக்கோங்க. யானை படத்தை வச்சுக்க முடியலையா விநாயகரை வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு லாப பெருக்கு ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குது. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இத்தனை நாளாக கடந்த ஒரு இருபது வருஷமா முப்பது வருஷமா உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, உங்கள் அண்ணன் உங்களுக்கும் உங்கள் அக்காவுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னா இப்போ இருக்குங்க, அவங்களே தேடி வருவாங்க. நீ பண்ண தப்பை வந்து நான் அன்றைக்கே மறந்துருக்கணும். யாரோ தப்பு பண்ணிட்டு அவங்க நன் நல்லது பேசும்போது நீ எனக்காக தான் தப்பு பண்ண, நான் உன்னை வந்து தப்பு பண்ணிட்டேன், உன்னை விட்டுருக்க கூடாதுன்னு உங்ககிட்ட வந்து சரணடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களிடம் அன்பு பாராட்டுவதற்கு அப்படியே கட்டி பிடிச்சி ஆறத்தழுவி அன்பு பாராட்டுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான டைம் இது. வியாபாரம் செழிப்படையும். வியாபாரத்தில் பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பு ஏற்படும். அந்த செல்வாக்கு மிக்க நபர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல இருந்த வியாதி மறைந்தோடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி எல்லாமே நல்லது சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு கஷ்டமே கிடையாதுன்னா நாலாம் இடத்துல சனி வந்திருக்காரே, உடம்பு ஏதாவது பாதிக்காது? ஏற்கனவே பாதிப்புலேருந்து விமோச்சனம் ஆயிட்டீங்க. நாலாம் இடத்துல இருந்த ராகு மூணாம் இடத்துக்கு வந்திருக்காரு, அதுவே ஒரு பெரிய வெற்றி. உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி ஏற்படுத்துவார்கள். கடல் கடந்த வழக்குகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத ஒரு நபர், அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போவார். இவர் நல்லவர், இவருக்கு இந்த மாதிரி நான் தான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ட்டு. அவரை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டே இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காருன்னா நேர்லேயே தொடர்பு இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுவார். அப்பேற்பட்ட காலகட்டம் இது. உங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். உடன்பிறப்புகள் சந்தோஷத்தை தருவார்கள்.
இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தரக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட், ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் எயிட்டி பர்சன்ட், எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது தன பிராப்தி ஏற்படும். சுய முயற்சியின் மூலமாக தனப்பிராப்தி ஏற்பட்டு ஃபாரின் டிராவலுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளார. அதனால உங்களுக்கு எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா கிருஷ்ணர் வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ணரை வழிபடுங்கள். ஏன்னா கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிச்சார்னு வச்சுக்கோங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் அவரிடம் வந்து ஐக்கியமாயிடும், அப்படியே அங்கே வந்து நின்றோம். ஒரு வீடியோ பார்த்தேன் இப்போ ரீசெண்டாக. ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு சின்ன பொண்ணு, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, புல்லாங்குழல் வாசிக்கும் போது அங்கே அந்த கோஷாலையில் இருக்கக்கூடிய கோமடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கன்றுக்குட்டிகளும் அந்த பொண்ணுகிட்ட வந்து சுற்றி நின்றும். அது மாதிரி உங்களை சுற்றி உங்கள் உறவுகள் வந்து நிற்பதற்கும் நீங்கள் அடுத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வதற்கும் பண வருமானம், ஆரோக்கிய முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் கிருஷ்ணர் வழிபாடு, சம்மோகன கோபாலன் வழிபாடு செய்யுங்கள். குடும்பத்தில் மட்டுமல்லாமல் உலக அளவில் உங்களால் ஒற்றுமை ஏற்படும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதை தவிர இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் துணை நிற்க வேண்டும். தனிப்பட்ட ஜாதகம், ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சினால் மட்டுமல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியினாலும் சனி பெயர்ச்சியினாலும் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் எனும் நினைப்பவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசி நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களையும் குரு பகவான் கொடுத்திட வேண்டும் என்பதை நமது பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.